மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகள் வந்து திடீர்னு வந்து சாலை மறியலில் ஈடுபட்டிருக்காங்க. அதாவது chennaiயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வை மாற்றுத்திறனாளிகள் வந்து கோடம்பாக்கம் மேம்பாலத்தில் வந்து இன்று சாலை மறியலில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. இதனை அடுத்து வந்து போராட்டக்காரர்களை வந்து போலீசார்கள் வந்து கைது செய்து அப்புறப்படுத்தியிருக்காங்க. போராட்டம் எதுக்கு, கைது பண்ணது எதுக்கு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் நண்பா. அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லையே ஆல் அடிச்சிருங்க. நாம் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது chennaiயில் வந்து பார்வை மாற்றுத்திறனாளிகள் ஒரு சதவீத இடஒதுக்கீடு அமல்படுத்த கோரி, அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் தகுதி தேர்வில் வந்து விலக்களிக்கவும், அரசு பணியில் வந்து ஒரு சதவீத இடஒதுக்கீடு வழங்க கோரியும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி வந்து chennai கோடம்பாக்கத்தில் வந்து மேம்பாலத்தின் மீது வந்து சாலை மறியலில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து கோடம்பாக்கத்தில் வந்து பார்வை மாற்றுத்திறனாளிகள் இடஒதுக்கீடு கோரி முன்வைத்த திடீர் வந்து சாலை மறியலில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. இந்த காரணமாக வந்து போக்குவரத்து வந்து பாதிக்கப்பட்ட நிலையில் அதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளி போராட்டக்காரர்களை வந்து போலீசார்கள் வந்து கைது செய்து அப்புறப்படுத்தியிருக்காங்க. மேலும் இது வந்து பார்த்திங்கன்னா கோடம்பாக்கத்தில் வந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் அந்த மாற்றுத்திறனாளிகளை வந்து இன்று மாலைக்குள்ளே விடுவிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஓகே என்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.